Hi hello welcome to Chef Food Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ளைன் நான்வெஜ் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிரியாணிக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, எல்லாத்துக்குமே வந்து சூட்டபுளாக இருக்கும்.
பரோட்டாக்கு
இந்த கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.
பக்கத்திலே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த பிளைன் நான்வெஜ் கிரேவியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை லிட்டர் நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேங்க பாத்திரத்தில். ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனிஸ், பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ண ஆனியனோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த கிரேவி நமக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஆனியனை நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்குறதுனால ஆனியன் வந்து நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும். ஆனியன் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஒன்றரை கரண்டி சைனீஸ் கரண்டி அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடணும். இஞ்சி பூண்டு வந்து நமக்கு வந்து வதங்கி ப்ரௌன் கலர்னு ஆகிடணும். இந்த சமயத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் சீரகத்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜாதிக்காய் பவுடரு, கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், இது சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க.
மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன்.
மசாலா வந்து நல்லா வதங்கிடணும். வதங்கின பிறகு கொஞ்சமாக நம்ம அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ்லேருந்து ரெண்டு கிளாஸ் வரைக்கும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடணும். அந்த மசாலா நல்லா வேகணும். பாருங்கள், அது எப்படி வெந்து அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வருதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம் மசாலாவை. பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இந்த சமயத்திலேயே நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம வந்து சாப் பண்ண புதினாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் நமக்கு எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். புதினா சேர்க்குறதுனால நமக்கு வந்து பிளெயின் கிரேவி நல்லா வாசனையாக வரும். அதுக்கப்புறமா சிக்கன் எலும்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. கழுத்து எலும்பு, நம்ம போன்லெஸ் பண்ணுற சிக்கன்லேருந்து அந்த எலும்பெல்லாம் வெட்டி நான் இந்த சமயத்தில் வாசனைக்காக சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த சிக்கன் வந்து நம்ம வந்து எழுநூற்றம்பது கிராம் வந்து சேர்த்துக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நமக்கு வந்து சூப்பராக வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போது இதுலேருந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்ட்டு. இந்த சமயத்தில் நம்ம டொமேட்டோ சேர்த்துக்கலாம். தக்காளியை நான் வந்து அரைச்சி தான் சேர்த்துருக்கிறேன். நீங்களும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நமக்கு வந்து திக்னஸாக கிடைக்கும். நமக்கு நல்லா வதங்கிருச்சு. அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி வெளியில் வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற ஒரு கிலோ தக்காளியை நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா திக்கு கிரேவியாக கிடைக்கும். நமக்கு கொதித்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஊற்றும்போது சுடு தண்ணியாக இருந்தால் நமக்கு சீக்கிரமாக கொதி வரும். நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுடுறோம். கிரேவி நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு துருவன தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு கைப்பிடி முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஃபுல் ஃபயரில் வச்சு நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுடணும். கிரேவியில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் அதை நல்லா சேர்த்துக்கிறேன். இருபது நிமிஷம் நமக்கு வந்து சிம்மில் கொதித்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கிரேவி. இந்த சமயத்தில் புதினாவும் கொத்தமல்லியும் வெட்டி வச்சிடணும். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் போனை வச்சு ப்ளைன் கிரேவி நம்ம ரெடி பண்ணியாச்சு. நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இட்லி, சப்பாத்தி, தோசை, பரோட்டா, வெஜ்ஜு புலாவு நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி இதை வந்து சாப்பிட்லாம். நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை ஸ்பெஷல் டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.